இன்றைக்கு அஞ்சாவது நாள் பயிற்சி. சென்னையோட சிட்டி டிராஃபிக்கில் எப்படி ஓட்டுறதுன்னு பயிற்சி கொடுக்குறோம். பானுப்ரியா மேடம் அண்ணா நகர்லேருந்து பயிற்சி எடுக்கிறாங்க. அண்ணா நகரில் ஸ்டார்ட் பண்ண நம்ம கோயம்பேடு வழியாக வடபழனி, அசோக் நகர், ஈக்காட்டுத்தாங்கல், கிண்டி, ஏர்போர்ட், பல்லாவரம், குரோம்பேட், தாம்பரம் வழியாக சேலையூர், மேடவாக்கம், பள்ளிக்கரணை, வேளச்சேரி வழியாக கிண்டி, ஆலந்தூர், ஈக்காட்டுத்தாங்கல், அசோக் நகர், வடபழனி, மீண்டும் அண்ணா நகர். இன்றைக்கி மட்டும் பார்த்திங்கன்னா நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு 75-80 கிலோமீட்டர் ஓட்டியிருக்கோம் இந்த 3 மணி நேரத்தில். லெஃப்ட் சைட் ஜட்ஜ்மெண்ட் ரொம்ப நிறைய புரிஞ்சிருக்கு அவங்களுக்கு. ஸோ Sai Fresh Personal Car Trainersக்கு கால் பண்ணுங்கள். 7 நாள் பயிற்சி, 20 மணி நேரம் ட்ரைனிங், உங்கள் காரில் பயிற்சி, உங்கள் வீட்டிலேருந்து பயிற்சி. லெஃப்ட் சைட் ஜட்ஜ்மெண்ட் வர்றதுக்கு மட்டுமே நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு 15 மணி நேரம் ட்ரைவ் பண்ணணும். கிளட்ச்னா என்னென்னு முழுசாக புரிஞ்சால் மட்டும்தான் உங்களால் சிட்டிக்குள்ளே பயம் இல்லாமல் ஓட்ட முடியும். ஆக்சிலேட்டர்னா என்னென்னு முழுசாக புரிஞ்சால் மட்டும்தான் உங்களால் ஹைவேல பயம் இல்லாமல் ஓட்ட முடியும். மேடம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நாள் செகண்ட் நாள்லாம் வந்து பெரிய பதட்டம் இல்லை அவங்களுக்கு. மூணாவது நாள் சிட்டிக்குள்ளே வந்தோடனே ஒரு சின்ன பதட்டம் வந்துச்சு. இப்போ அது நார்மல் ஆகிடுச்சு. ஓட்ட ஓட்ட எல்லாமே சரியாகும். நன்றி, நன்றி, நன்றி.